ஏன் நான் சம்பாதிக்கிறது உனக்கே பத்த மாட்டேங்குது சோத்துக்கு, இப்ப இதுக்கு எங்க போறது நானு?
ஏ அது என்னடா சாப்பிட்ற போகுது, கொஞ்சம் சாப்பிடுமா? என்ன தட்டு தட்டவா சாப்பிட போகுது?
அப்படி சொல்லி தான் உன் உன்னை என் தலையில கட்டினாங்க. என் பொண்ணு சாப்பிடவே சாப்பிடாது, கொஞ்சமா தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இப்ப சட்டி சட்டியா திங்கல.
அப்போ
என்னது அட்டாக்கா?
அட்டாக் அட்டாக் லியோ,
ஏய் யார் நீ? முதல்ல வெளில போனி.
ஏ லியோ
இங்க எனக்கே சோத்துக்கு பஞ்சமா இருக்கு, இதுல நீ வேற பங்குக்கு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
வெளில
அட்டாக்.
உன் அண்ணன் கட்டி அட்டாக்கு. இது நேரத்துக்கு உங்க அப்பா வந்திருந்தாருன்னா உங்க அப்பா உள்ள போய் கொத்தோடு பிடிச்சிருக்கும் அந்த நாய்.
இந்த பாரு எப்ப பாரு எங்க அப்பா இருக்கிறாரு வச்சு எங்க அப்பா பத்தி பேச.
என்ன ஏன் சத்தியமா தான் அவர் வேற சட்டி போடுற பழக்கம் இல்லையா உங்க அப்பாவுக்கு? ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி. என்ன ராதாவை வெளில கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஹேய் ஹேய் வழி விடு. ஹேய் என்ன அது புதுசா இருக்கு ராதா? ஹேய் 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 தள்ளிப்ப. இது என்ன புதுசா இருக்கு இந்த நாய்? ஏ ராதா
என்னடா
என்னது இது?
நாய் பார்த்து தெரியல, வேற என்ன?
அது தெரியும், இது என்ன யார் விட்டு நாய் இங்க வந்திருக்கு?
என் ஃப்ரெண்டு வீட்டு நாய், அவங்களால வளர்க்க முடியலையா, அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
உன் ஃப்ரெண்டு நாயின்னு தெரியும், அது என்ன ஃப்ரெண்டு வீட்டு நாய்?
என்னது?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
என்ன சொன்ன?
இல்லப்பா உன் ஃப்ரெண்டே ஒரு நான் சாரி சாரிப்பா, லங்கஸ் லிங்கப் ஆச்சு.
இந்த எடக்கு முடக்கமா பேசுற வேலை வச்சுக்காதண்ணே.
சரி இப்போ இது எதுக்கு இங்க கொண்டு வந்த?
நான் வளர்க்க போறேன்.
என்னது வளர்க்க போறீங்களா? என்ன என் நாய் வளர்க்கறதெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு இப்போ.
ஏன் இது ஃபேஷனுக்காக வளர்க்குறது கிடையாது.
ஏன் நான் சம்பாதிக்கிறது உனக்கே பத்த மாட்டேங்குது சோத்துக்கு, இப்போ இதுக்கு எங்க போறது நானு?
ஏன் அது என்னடா சாப்பிட்ற போகுது, கொஞ்சம் சாப்பிடுமா? என்ன தட்டு தட்டவா சாப்பிட போகுது?
அப்படி சொல்லி தான் உன் உன்னை என் தலையில கட்டினாங்க. என் பொண்ணு சாப்பிடவே சாப்பிடாது, கொஞ்சமா தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இப்ப சட்டி சட்டியா திங்கல.
அப்போ
எனக்கு தெரியாது பாத்துக்க சொல்லிட்டேன்.
உனக்கு என்ன பிரச்சனை?
என் சாப்பாடுல நான் ஒரு பங்கு தரமாட்டேன், உன் சாப்பாடுல வேணா கொடு இந்த நாய்க்கு சொல்லிட்டேன்.
ஏய் இப்ப என்ன உள்ள நுழையறதுக்கு முன்னாடி சாப்பாடுல பங்கு கேக்குற?
நீ முதல்ல நாய் எதுக்கு கொண்டு வந்த?
ஏன் அதுவும் ஒரு ஜீவன்றா, வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், பையன் ஆசைப்பட்டா அதனால வளர்த்துட்டு இருக்கேன். நாய் வளர்த்தா உனக்கு என்ன பிரச்சனை?
நாய் வளர்க்கறது தப்பு கிடையாதுப்பா. இப்படி வழியில கட்டி போட்டு வச்சு என்னையும் விட மாட்டேது உள்ளது.
வேற என்ன?
இந்த வீட்டுக்கு எஜமான நானு.
ப அதனாலதான் கட்டி போட்டு வச்சிருக்கேன். கண்ட களவாணி பசங்கெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்றதுனால தான் இங்க கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
நான் களவாணி பையன், உங்க அப்பா களவாணி பையன், உங்க உங்க மாமா களவாணி பையன், உங்க மச்சான் களவாணி பையன், உன் தம்பி களவாணி பையன்.
ஆமா, ஃபோர் டுவெண்ட்டி.
திருட்டு குடும்பத்துல இருந்து கூட்டு வந்ததுனால தான் இப்ப எனக்கே இப்படி பிரச்சனையா இருக்கு.
ஏய் இந்த திருட்டு குடும்பம் கிருட்டு குடும்பம் சொல்ற வேலை வச்சுக்காதனா.
சரி தள்ளி முதல்ல நாய் இப்படி எடுத்துன்னு போ, இப்படி எடுத்துன்னு போ.
எங்க திருடுறேன்னு தான் பார்த்த நீ.
அதான் டெய்லி திருடுறியா பர்ஸ்ல இருந்து பைசாவை.
ஏ லியோ, ஏ லியோ வா.
என்னது லியோவா?
என்னடா லியோ தாடா?
ஏன் உனக்கு வேற பேரே கிடைக்கலையா?
ஏன் உனக்கு என்ன?
என்ன லியோன்னு வைக்கிற பேரு?
எங்களுக்கு பிடிச்ச பேர் தான் வைக்கிறது.
கொன்னே போட்டு என் பாத்துக்கு, ஒழுங்கா பேரை மாத்து.
ஜம்ப் அட்டாக் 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 லியோ,
என்னது அட்டாக்கா? ஏய் யார் நீ? முதல்ல வெளில போனி. இங்க எனக்கே சோத்துக்கு பஞ்சமா இருக்கு, இதுல நீ வேற பங்குக்கு.
ஏ லியோ வா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஏய் முறைக்குது பாத்தியா?
போ வெளில போ.
இனிமே எனக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சியா? மாவன நீ என்ன அடிச்ச அது கேக்கும்.
அதான் ஒரு நாய்க்கு ஒரு நாய் தான் துணை, ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் துணையா இருப்பாங்க.
ஏய் நான் நான் ஏன் கேவலப்படுத்தாத, அது நன்றி உள்ள ஜீவன்.
இந்த நாய்க்கு இந்த நாய்க்கு இந்த நாய்க்கு இந்த நாய் தான் துணை.
உனக்கு தான் நன்றி இல்லை.
நன்றி உள்ள ஜீவன்.
ஆமா லியோ லியோ
ஏய் முதல்ல அந்த பேரை சொல்றது நிப்பாட்டு. இந்த லியோ கிலோன்னு சொன்னு அப்புறம் நான் சொல்லுவேன் பாத்துக்கோ.
என்ன சொல்வ?
சிங்கம், ஏய் சிங்கம் சிங்கம் one two part one part two என்ன சொல்லுவேன்?
நீ என்ன
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
என்ன
என்னடா உனக்கு பிரச்சனை?
லியோ கியோலாம் சொல்லாது.
உனக்கு நான் சாப்பாடுல ஒன்றும் கொடுக்க மாட்டேன், என் பங்குல தான் நான் கொடுப்பேன். அதுக்குள்ளே மூக்கால அழுவாது.
ஆனா இந்த நாயை கொல்றதுக்காக இங்க கொண்டு வந்திருக்க, அதானே உண்மை.
ஏன் என்ன கொல்ல போறாங்க?
எப்படி இருந்தாலும் உன் சோத்த தின்னா அந்த நாய் ஒரு பத்து நாள் செத்து போயிடும். ஏன் உன் ஃப்ரெண்டுக்கு இந்த நாய் மேல என்ன அவ்வளவு கோவம்? ஏன் உன் தலையில கட்டி வச்சிருக்கு போயும் போயும்?
அவங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க எங்க?
அப்ப இங்க நான் இங்கேயும் ஒரு குழந்தை இருக்கு இல்ல, இந்த இருக்கு இந்த குழந்தை.
எந்த குழந்தை?
பயமா இருக்கு இந்த நாயை பார்த்தா எனக்கு.
மாடு.
தயவு செஞ்சு இந்த நாயை வெளில திரும்ப கட்டு, வெளில கேட்டுக்கு வெளில வச்சு வளர்த்துக்கோ.
ஏய் என்னெல்லாம் கொடுக்க முடியாதுடா, அது எவ்வளவு அழகா இருக்கு பாருடா. ஏய் ஆமா நீயே ஒத்துக்கிறியே.
என்னை விட அழகா அந்த நாய். ஏய் வெளில வா, வெளில போய். என்ன பொட்ட நாயா ஆண் நாயா?
ஏய் விடு, அதை மிரட்டாத பாரு.
பொட்ட இதுவா
ஆண் நாய் தான்டா.
ஆண் நாயா?
ஆமா அதான் லியோன்னு கூப்பிடுறேன்ல.
இது என்ன இது வழி விட மாட்டேங்குது எனக்கு.
ஏ அது போவாது இனிமே.
ஏய் வெளில வான்ற.
அது அதனோட ராஜ்யம் தான் அது.
ஏய் வெளில வா, வெளில வா.
லியோ லியோ ஐயோ ஆ குழந்தை புள்ளைய போய் எட்டி உடைச்சிட்டு.
ஏய் ஏய் இது குழந்தையா?
இருங்க இருங்க, என்ன அசிங்கப்படுத்துறீல்ல? நான் இதே தூத்துக்குடி தொகுதியில நின்னு ஒரு நாளைக்கு சாமாவு ஆய் காட்டுறேன்.
எத்தனை மாசம் பொத்த?
ஆ ஏன் பெத்தாதான் குழந்தைய?
நான் எத்தனை மாசம் சுமந்தோம் வயித்துல? நான் குழந்தைங்கிறீங்கன்னா நீங்க குழந்தைங்களாம் நாயா வளர்க்குறீங்க, நாயெல்லாம் குழந்தையா வளர்க்குறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு எல்லாம்? இதெல்லாம் ஒரு ஃபேஷனா நாய் வளர்க்குறது இப்பெல்லாம்?
மனுஷங்களை வளர்த்து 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 மோசம் போயிட்டோம்.
ஆ
இனிமே அஞ்சு அறிவு உள்ள ஜீவனாவது வளர்த்து புண்ணியம் தேடிக்கிறோம்.
அதான் ஒரு நாலறிவு ஜீவன் ஒரு அஞ்சறிவு வளர்க்குற.
புரியுதா? பரவாயில்லடா, எனக்கு பெருமைதாடா. நீ அதுக்குள்ள என்ன மிங்கல் பண்ணி பேசும்போது எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா அதை நம்பலாம், உன்னை நம்ப கூடாது.
சரி விடு விடு, வெளில திரும்ப வெளில திரும்ப நிக்க வைக்காத.
லியோ இன்னைக்கு என்ன செய்யலாம் நைட்டு சாப்பாடு?
இப்ப
என்ன வேணும் உனக்கு? என்ன சாப்பிட்ற?
கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
இந்த அதோட பில்லு.
முதல்ல இந்த லியோன்னு சொல்றதை நிப்பாட்டுன்னு.
ஏன் உனக்கு என்ன
இன்னொரு முறை அந்த நாய்க்கு லியோ அந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிட்டேன்னா கொன்னே போட்டுருவேன் பாத்துக்க. ஏய் வெளில வா.
அட்டாக்?
ஆ உன் கட்டி அட்டாக்கு. இது நேரத்துக்கு உங்க அப்பா வந்திருந்தாருன்னா உங்க அப்பா உள்ள போய் கொத்தோடு பிடிச்சிருக்கும் அந்த நாய்.
இது பாரு எப்ப பாரு எங்க அம்மா இருக்கிறாரு வச்சுக்கோ.
என்ன ஏன் சத்தியமா தான் அவர் வேற சட்டி போடுற பழக்கம் இல்லையா உங்க அப்பாவுக்கு?
எங்க அப்பா பத்தி பேச.
நல்லா லபக்குன்னு கடிச்சிருக்கும் பிடிச்சி புள்ள.
என் வீட்டு சொந்தக்காரங்க வந்தா அது ஒண்ணுமே பண்ணாது. உன் வீட்டு சொந்தக்காரங்க வந்தா சொல்லி கொடு.
நையா கொ கொய்யாக்கா பறிக்கிற மாதிரி படிச்சிருக்கோம் நேரத்துக்கு உங்க அப்பா வந்திருந்தாருன்னா.
ஆமா
ஏதோ நான் பேண்ட் போடுறதுனால தப்பிச்சு அந்த நாய்கிட்ட. ஹேய் வெளிலப்பா, ஏற்கனவே இருக்கிற நாயை வச்சு மேய்க்க முடியலனால இதுல நீ வேற வந்து என்னது உன் வீடு?
நீ யாருடா நீ ஏன் வீட்டுல இருந்து வெளியே போன்னு சொல்றேன்னு பாத்து. ஆமா ஏய் வீடு பின்ன அது குளு குளுன்னு இருக்குல்ல, தர சில்லுன்னு இருக்கு, குளு குளுன்னு படுத்துட்டு இருக்கு.
ஏய் என்ன பிரிச்சியில படுத்துன்னு இருக்கு? வெளில வெளிலடு வெளிலடு, நாயெல்லாம் இங்க வளர்க்கக்கூடாது, திரும்ப நாயெல்லாம் வெளில வச்சு வளர்த்துங்க போங்க.
ஏய் அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாத.
இந்த இந்த அப்படி வளர்க்கறத மாதிரி இருந்தா தெருநாயை வளங்கப்பா. அது என்ன வந்து இந்த லேபு இந்த கோல்டன் ரெட்ரைவு அந்த மாதிரி நாயை வளர்க்குறீங்க?
போற போக்க பார்த்தா என்ன விட நீ டெவலப் ஆயிருவருக்கு மகனே, உன்னைய காலி பண்ணாம விட மாட்டேன்.
ஏன் இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டைலா போச்சு நாய் வளர்க்குறதுலாம்? இப்போ இப்போ நாய் வளர்க்குறது ஒரு ஃபேஷனு. ஃபர்ஸ்ட்லாம் வீட்டில் டிவி இருந்தால் பணக்காரங்க, டூ வீலர் இருந்தால் பணக்காரங்க, கார் இருந்தால் பணக்காரங்க, போய் இப்போ நாய் இருந்தால் பணக்காரங்களாயிடுச்சு.
நாய் இருந்தா பணக்காரங்களாம் இல்லடா.
அதான்ப்பா, இல்லாதவன் நாய் மாதிரி அலையிறான், இருக்கிறவன் நாய் மச்சின்னு இருக்கான்.
வாட்டிய ரைமிங்க எப்பா என்னமா தத்துவம் பேசுற.
என்னய்யா இதெல்லாம்? கிளம்பு கிளம்பு, வெள்ளெடு வெள்ளெடு வெள்ளெடு, முதல்ல எடு.
ஏய் நீ வாடா, வா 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 வா
போதும், வீட்டுக்கு ஒரு நாய் போதும், ஒரு பொமரியன் டாக் போதும், ஒரு பொமரியன் போதும். அது வா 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 வா, என்ன ஒரு முறை கூப்பிட்டு இப்படி இந்த மாதிரி.
வா. ஆமா, எனக்கே நடந்திருக்கியா கூப்பிட்ட மாதிரி.
ஏய் காலை நக்குது பாரு.
வா லியோ, வா வா, ஓடி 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 வா. ஜம்ப் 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 ஜம்ப்.
போ போ போ, ரெண்டு நாய்களும் ஒன்னா எடுங்க போங்க.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஜம்பா அடி சர்க்கஸ் காக்குற, அதை வச்சு வித்தை காட்ட போறியா? ஓ, இதை வச்சு சம்பாதிக்க போறியா நீ?
எவ்வளவு அழகா பாக்குது பாரு. அவனுக்கு எங்கன்னா அறிவு இருக்குதா பாரு. அதுக்கு அறிவு இருக்கு.
ஏய் அதை தொட்டுட்டு என்ன தொடாத, தள்ளி போ நீ.
ஹலோ பாத்தியா மாவனா, இன்னைக்கு இருக்கு உனக்கு.
ஏய் ஏய் ஏண்டா வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி என்னடா உனக்கு?
கொலு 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 கொலு. பின்ன நீ என்ன திட்டினா அது எனக்கு சப்போர்ட்டுக்கு தான் வரும்.
உனக்கு நாய் தாண்டி சப்போர்ட் வரும்.
பரவ அதுவாது வருதே, உன்ன மாதிரி மனுஷங்க தான் வர மாட்டாங்களே.
ஐயோ தயவு செஞ்சு தள்ளி போய், உன் மேல ஒரு கப்படிக்குது இந்த நாயை தொட்டு தொட்டு தள்ளி போ.
லியோ பார், என்னை எப்படி கேக்குறான் பாரு கேள்வியை.
ஏய் நான் உள்ள போன எனக்கு விடு.
பேசுவியா? திட்டுவியா? நீ என்ன மதிக்கிறியா சொல்லு, மதிக்கிறியா?
என்னடி இந்த நாய் மேலேயும் உன் மேலேயும் ஒரே நாத்தம் அடிக்குது?
ஏய் இங்க பாரு, அது எவ்வளவு சுத்தமா இருக்கு பாரு, எவ்வளவு குலுக்கி வச்சிருக்கு நல்லா சுத்தமா.
ஏன்?
அதுக்குன்னு ஷாம்பு சோப்பு.
ஓ ரெண்டு பேரும் ஒரே சோப்புல குளிக்கிறீங்க, ஒரே பாத்ரூம்ல குளிக்கிறீங்களா?
டேய் நம்ம சோப்பு கூட பதினஞ்சு ரூபாய் இருபது தான்டா.
தயவு செஞ்சு சொல்றேன், ஒண்ணு இந்த நாய் இருக்கணும், இந்த வீட்டுல எல்லாம் நான் இருக்கணும், இல்லைன்னா நீ இருக்கணும்.
அது நம்ம சோப்பு நூத்தி ஐம்பது ரூபா.
மூணுல ஏதாவது முடிவு பண்ணுங்க, நான் வரேன்.
யாரா இருக்க நீ சொல்றா லியோ?